வணக்கம் Nagai valipokkan viewers. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு கோவில் மிக பழமையான மிக பழமையானனா ஆயிரம் வருடங்களுக்கும் பழமையான ஒரு மணல் புற்று சிவன் கோவிலை பற்றி பார்க்க போகிறோம். நடேஸ்வரர் சுவாமி உடனுரை அகிலாண்டேஸ்வரி அம்மன் பத்திரகாளி விசேஷம் இந்த கோவிலில். வாங்க தொடர்ச்சியாக பார்க்கலாம். பிரம்ம ரிஷிகள்னு சொன்னாலே சப்த ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருவார். தசரத மன்னர்களுக்கும் சூரியகுல மன்னர்களுக்கும் குருவாக இருந்து பாடம் பயிற்சிட்டவர் தான் வசிஷ்டர். வசிஷ்டர்கிட்ட காமதேனுங்கிற பசு இருந்துச்சு. அதாவது கேட்டது எல்லாத்தையும் தரக்கூடிய காமதேனுங்கிற பசு இருந்துச்சு. பிரம்ம ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர், அதாவது சப்த ரிஷி, ஏழு முனிவர்களில் ஒருவரான வசிஷ்டரை பிரம்மாவோட பிள்ளை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. வசிஷ்ட மகரிஷினாலே ராமாயணம், ராமர், பல இதிகாச நூல்கள், பல கோவில்கள் இதெல்லாம் நம்மளுக்கு ஞாபகம் வரும். அவர் உருவாக்கின பல கோவில்கள் இருக்குது. அதில் ஒரு கோவில் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற இந்த புற்று கோவில். இந்த கோவிலில் நான் போய் பார்க்கும்போது சிவனை ரொம்ப உற்று பார்த்தேன். ஏன் அப்படின்னா சுயம்புலிங்கமாக மணல் புற்றுனால உருவான சிவனை தான் நான் அங்கே பார்த்தேன். புத்திரச்சேரி அப்படின்னு எதனால இந்த ஊருக்கு பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த கோவிலில் வந்து இந்த கோவிலில் உள்ள குளத்துல குளிச்சுட்டு ஈரத்தோடு போய் நடேஸ்வர சுவாமி அகிலாண்டேஸ்வரி அம்மனையும் கும்பிட்டுட்டு போனாங்க அப்படின்னா குழந்தை பேர் கொஞ்ச நாளே கிடைக்குங்கிறது இந்த ஊர் மக்களோட அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருக்குது. அதனால் வந்து புத்திரச்சேரி அப்படின்னு ஒரு ஊர் பேரும் இருக்குது இந்த கோவிலுக்கு. இந்த கோவிலில் பத்திரகாளி வழிபாடு மிக மிக விசேஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. பத்திரகாளி வழிபாடு இங்கே ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். சக்தி வாய்ந்த தெய்வம் பத்திரகாளி. இங்கே வந்து வேண்டிக்கிற எல்லாருக்குமே எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகமும் இங்கே இருக்குது. பத்திரகாளி வழிபாடு இங்கே மிக சிறப்பாகவே இருக்குது. இந்த கோவிலில் அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், திருஞான சம்பந்தர் நால்வருக்கும் தனி சன்னதி இருக்குது. இந்த கோவிலில் சக்தி வாய்ந்த தெய்வமாக பத்திரகாளியை பார்க்கப்படுது. பத்திரகாளி வழிபாடு இந்த கோவிலில் மிக சிறப்பான ஒன்றுன்னு சொல்லப்படுது. திருநள்ளாறுல சனீஸ்வரருக்கு எப்படி தனி சன்னதி இருக்கோ அது மாதிரி இந்த கோவிலையும் சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்குது. சூரியன், செவ்வாய் இவங்களுக்கும் தனி சன்னதி இருக்குது. பிரம்ம ரிஷிகளில், அதாவது சப்த ரிஷிகளில் ஒருவரான வசிஷ்டர் உருவாக்கின இந்த கோவில் பழமையின் உச்சம் அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு மணல்னால சிவனை உருவாக்கி அவர் வழிபட்டு போனதுனால இந்த கோவிலை புற்று கோவில் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இங்கே உள்ள ஆற்றங்கரையில் உள்ள சிறுவர்கள் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது அதை சரியாக பிடிச்சி வசிஷ்டர் வழிபட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எப்படி வழிபட்டாரோ அந்த புற்று கோவில் இது வரைக்கும் மாறாமல் அதே சுயம்பு மூர்த்தியாக நடேஸ்வரர் சாமி நம்ம எல்லாருக்கும் காட்சி தராரு அகிலாண்டேஸ்வரி அம்மனோட.
உருவ வழிபாடு கிடையாது, லிங்க வழிபாடு தான் நிறைய சிவன் கோயிலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த கோவிலில் லிங்கமும் இருக்காது, ஒரு புற்றுநாளான ஒரு சுயம்பு மூர்த்தியை தான் நீங்கள் பார்ப்பீங்க. அதுலேருந்து கொஞ்சம் பக்கமாக இந்த பக்கம் தள்ளி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அகிலாண்டேஸ்வரி அம்மனை பார்க்கலாம். அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கும் ஆப்போசிட்டில் பத்திரகாளி அம்மனை பார்க்கலாம். மிக சிறப்பான பழமையான, அதாவது ஆயிரம் வருடங்களுக்கு முந்தைய பழமையான ஒரு கோவிலாக நீங்கள் வந்தீங்கன்னா தரிசனம் பண்ணிட்டு போகலாம். பழமையான கோவிலுக்கு உதாரணமாக இங்கே உள்ள சிற்பங்களை பார்க்கலாம், அதில் உள்ள உள்ள நுண்ணிய வேலைப்பாடுகளை பார்க்கலாம். சுதை வேலைகள், அந்த கோவிலை சுற்றுப்புறம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு தோற்றத்தை தரும் உங்களுக்கு பார்க்கும்போது. இப்படியும் இருக்குமா அப்படின்னு உங்களுக்கு பிரமிப்பை தரக்கூடிய ஒரு கோவிலாக தான் இந்த கோவில். ரொம்ப பழமையான ஒரு கோவில் இந்த கோவில். ஃபஸ்ட்டு நான் அந்த கோவிலுக்கு போகும்போது சிவனை தேடினேன், எங்கே, அதாவது கருவறையில் போயிட்டு என்னடா இது எம்டியாக இருக்குது, ஸ்பேஸ் வந்து ஒன்றுமே இல்லையே, சிவனே காணுமே அப்படின்னு பார்க்கும்போது அந்த தரையில் அப்படியே மணல் எப்படி கொட்டி கிடக்குமோ அது மாதிரி தான் இருந்துச்சு இந்த சிவன். பார்க்கும்போதே ஒரு இப்படி இருக்குமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு பிரமிப்பாக தான் இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து இந்த கோயில் நீங்கள் பார்த்துட்டு போங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஒரு புதுமையான ஒரு அனுபவத்தை தரும் இந்த கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினம் மாவட்டம் ஆவராணி புதுச்சேரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த நடேஸ்வரர் சாமி கோவில், சிவன் கோவில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, வந்து பார்த்துட்டு போங்க. இதில் ஒன் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், இது அரசாங்க கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு திருக்கோவில். இது ஆயிரம் வருஷத்துக்கும் பழமையான ஒரு கோவில். நம்ம சில விஷயங்களை வந்து ஆன்லைன் மூலியமாக தெரிஞ்சுக்கிறோம். ரொம்ப லாங்கில் இருக்க கோவில்களை பார்க்குறோம், வரலாற்று சிறப்புமிக்க கோவில்களை பார்க்குறோம். இந்த கோவில் எந்த ஒரு விஷயத்துக்கும் சலிச்சது அல்ல. ஏன் அப்படின்னா ஆயிரம் வருஷம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, நம்ம வந்து நார்மலாக ஒரு நூறு வருஷம் வாழ்ந்துட்டோம் அப்படின்னாலே பர்த்டேவை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணுறோம். இது ஆயிரம் வருஷத்துக்கும் பழமையான ஒரு நடேஸ்வரர் சிவன் கோவில், மணல் புற்று சுயம்புலிங்க கோவில். இந்த கோவிலை, இந்த கோவிலோட வரலாறை பற்றி பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட கேட்டால் கூட அந்த அளவுக்கு யாருக்கும் சரியான புரிதலும் தெரியவும் மாட்டுது. அந்த விஷயங்களை நம்ம மாற்றணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளோட பெருமைகளை, நம்ம முன்னோர்கள் விட்டு சென்ற இந்த பெருமைகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு பின்னாடி வர சந்ததிகளுக்கு சொல்லி கொடுத்தோம்னா அவங்களும் அடுத்த பேருக்கு சொல்லுவாங்க. நம்மளோட தமிழனின் பெருமை தலை உயர்ந்து நிற்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, இப்போது உதாரணத்துக்கு சொல்லணும்னா பழனியில் இருக்க நவபாஷான சிலை, திருச்செந்தூரில் வள்ளி குகை, இதை பற்றியா யாருக்காவது கேட்டால் ஆன்மீக சம்மந்தப்பட்டவங்களுக்கே அதிக பேருக்கு தெரிய மாட்டுது. ஸோ இதை பற்றி எல்லாமே தெரிஞ்சுக்கங்க. நம்ம சரௌண்டிங்கில் உள்ள விஷயங்களை நிறையா கலெக்ட் பண்ணி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு பயன்படுத்தணும், நிறைய பேருக்கு தெரியப்படுத்தணும். நம்ம Nagai valipokkan சேனல் சார்பாக இந்த விஷயங்களை தெரியப்படுத்துறதுல ரொம்ப பெருமைப்படுது நம்ம Nagai valipokkan சேனல்.
இந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்களை தவிர்த்து இந்த கோவில் வெளியில் தெரியலைங்கிறது தான் உண்மை. நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியணும். நம்ம வீடியோவோட நோக்கமே அதுதான். எல்லாரும் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.